இரு நாடுகளின் கடற்படைகளுக்கும் இடையே நடவடிக்கைகளை மேம்படுத்துதல், நிலையான நடவடிக்கை செயல்முறைகளை பரிமாறிக்கொள்வது, புதிய அறிவு திறன்களை பரிமாறிக்கொள்வது, பரஸ்பர புரிதலை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்காக கொண்டு இந்த கடற்படை பயிற்சி முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பயிற்சிகள் துறைமுக கட்டம் மற்றும் கடல் மட்டம் என இரண்டு கட்டங்களை கொண்டுள்ளது. இந்திய கடற்படையை பிரதித்துவப்படுத்தும் இரண்டு போர்க்கப்பல்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்பதுடன் இலங்கை கடற்படையை பிரதித்துவப்படுத்தும் ஆழ்கடல் ரோந்து கப்பல்களான விஜயபாகு மற்றும் சயூரா ஆகியவை பங்கேற்கின்றன. கடந்த பதினான்காம் திகதி ஆரம்பமான துறைமுக கட்டம் இன்று நிறைவடைந்துள்ளதுடன் கடல் மட்டம் நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கு கடற்பரப்பில் நடாத்தப்பட உள்ளன. இலங்கை இந்திய இருதரப்பு கடற்படை பயிற்சி முதன் முதலில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் நடத்தப்பட்டது. நூற்றி இருபத்தேழு தசம் ஆறு மீட்டர் நீளமுள்ள யுஎஸ்எஸ் சாண்டா பார்பரா கப்பல் உலகின் மிகப்பெரிய கடற்படையை கொண்ட அமெரிக்காவின் ஏழாவது கப்பலாக அறியப்படுகின்றது. தனது விநியோக தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இந்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட உள்ளது. மேற்கு பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலில் அமெரிக்க படைகளுக்கு செயற்பாட்டு கட்டுப்பாடு, திட்டமிடல் மற்றும் நட்பு நாடுகளின் பிராந்திய ஸ்திரத்தன்மை மற்றும் கடல்சார் பாதுகாப்பை மேம்படுத்துவதே கப்பல் விஜயம் செய்துள்ளதன் நோக்கமாகும். ஆக்கிரமிப்பை தடுத்தல், கூட்டணி மற்றும் நட்பு நாடுகளின் நட்பை வலுப்படுத்துதல், எதிர்கால போர் திறன்களை வளர்த்தல் ஆகிய செயற்பாடுகளுக்காக இந்த கப்பல் இந்து பசிபிக் பிராந்தியத்தில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுகின்றது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட உள்ளிட்டோர் யுஎஸ்எஸ் சாண்டா பார்பரா கப்பலை பார்வையிட்டனர்.
Five years.
எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கும் அதிக காலம் அமெரிக்காவும் இலங்கையும் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்காக ஒன்றிணைந்து செயற்படுகின்றன. போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல் மற்றும் நாடு கடந்த குற்றங்கள் உள்ளிட்ட அச்சுறுத்தல்களை ஒழிக்க உறுதி பூண்டுள்ளோம். அதேபோன்று வளமான மற்றும் பாதுகாப்பான பிராந்தியத்துக்காக உறுதி பூண்டுள்ளோம். இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு கப்பல் ஒன்றை அன்பளிப்பு செய்யவுள்ளோம். இலங்கை தனது கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இது பாரியளவில் பங்களிப்பு செய்யும்.
For a free, open and secure Indian Ocean region.
வர்த்தக கப்பல்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு கடற்படையினர் சேவைகளை வழங்குவதற்கு ஏதுவாக ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கடற்படை சட்டத்தின் இருபத்தோராம் சரத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சேவை மற்றும் வசதிகளை வழங்குவதற்காக கடல்சார் பாதுகாப்பு செயற்பாட்டு திட்டத்தை செயற்படுத்தவும் அவற்றின் நிர்வாகம் மற்றும் நிதி விவகாரங்களை பாதுகாப்பு அமைச்சின் கண்காணிப்பின் கீழ் உரிய முறையில் முன்னெடுத்து செல்லவும் குறித்த வர்த்தமானி ஊடாக கடற்படைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு தனியார் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் ஏனைய உதிரிப்பாகங்களை இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ஆயுத களஞ்சிய சாலையில் களஞ்சியப்படுத்தவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த ஆயுதங்கள் உள்ளிட்ட உதிரிப்பாகங்களை செயற்பாட்டு நோக்கங்களுக்காக கடற்படையின் மேற்பார்வை மற்றும் பாதுகாப்பின் கீழ் வெளிநாட்டு தனியார் கல்சார் பாதுகாப்பு நிறுவனங்களின் ஊடாக உள்நாட்டு பிரதிநிதிகளுக்கு வழங்கவும் அதிவிசேட வர்த்தமானி ஊடாக வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது.